பதினேழு சதவீதம் வாக்கு அடித்து கோரும் ரவீந்திரன். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். ரவீந்திரநாத் அவர்கள் தொடர்ச்சியாக பல நேர்காணல் நிகழ்ச்சிகளில் செந்தமிழன் சீமான் அவர்களை நன்ற நல்ல ஒரு முறையில் எடுத்து கூறி வருகின்றார். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக அவர் இதற்கு முன்பு கொடுத்த பேட்டிகளிலும் அவர் கூறிய கருத்தின்படி ஓட்டு அமைவுகள் இருந்தே வந்துள்ளன. அவர் கூறிய ஓட்டு அமைவுகள் தான் இந்த முறை எட்டு புள்ளி மூன்று சதவிகிதம் அளவிற்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருந்தது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு அவருடைய கணிப்பு மிக கனகச்சிதமாக தமிழ் மக்களிடத்தில் பொருந்தி போயிருக்கின்றன. அரசியலை ஆய்வறிந்து அவர் கூறுகின்றார். அந்த அடிப்படையில் இப்பொழுது லேட்டஸ்டாக நடந்த ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்ம ரவீந்திரநாத் துரைசாமி அவர்கள் நிச்சயமாக அவர் அடித்து கூறுகின்றார், பதினேழு சதவிகிதத்திற்கு மேலாக நாம் தமிழர் கட்சி மற்றும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய இந்த அரசியல் மாறும், மக்களிடத்தில் அந்த அளவிற்கு வாக்குகள் வந்து சேரும் என்றே கூறியிருக்கின்றார். ரவீந்திரநாத் துரைசாமி அவர்கள் தொடர்ச்சியாக வலதுசாரி ஆதரவாளராக இருந்தாலும் ஆனால் நாம் தமிழர் கட்சியின் மீது எப்பொழுதுமே ஒரு பொறுப்புடனும் மேலும் தார்மீக உண்மைகளை கூறக்கூடிய அடிப்படையிலும் அவர் மிக சிறப்பானவராக இருந்து வருகின்றார். அவருக்கு கருத்து முரண் ஆயிரம் இருந்தாலும் உண்மை நேர்மையாக ஒரு சில கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் போட்டுடைப்பதில் வல்லவர். அந்த அடிப்படையிலேயே தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக பதினேழு சதவீதத்திற்கு மேலாக வாக்குகள் வந்து சேரும். இந்த அடிப்படையிலேயே வருகின்ற அரசியல் முழுமை பெறும் என்பதை ரவீந்திரநாத் அவர்கள் கூறியிருக்கின்றார். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது பதினேழு அல்ல இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் கூட தொடும் என்பதுதான் தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் உப்புச்சப்புக்கு கூட ஒரு ஒன்றுமில்லாத கட்சிகளெல்லாம் வெற்றி பெற்று ஆட்சி கட்டலில் அமரும் பொழுது அல்லது எதிர்க்கட்சிகளாக அமரும் பொழுது அல்லது சட்டமன்றம் செல்லும் பொழுது அல்லது ஆட்சிக்கு வராமலேயே இன்னமும் தேர்தலில் நிற்காமலேயே பீத்திக் கொள்ளும் சில கட்சிகளெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி என்பது பல தேர்தல்களில் மக்கள் மன்றத்தை சந்தித்து மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றது. மக்களிடத்தில் உண்மையையும் நேர்மையையும் உறுதியையும் எடுத்து கூறி வாக்குகளை பெற்று கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை கோட்டரும் கோழி பிரியாணி மற்றும் காசு காசு அரசியல் என்பதிலிருந்து மாற்றி நிச்சயமாக உண்மையான அரசியல் என்னவென்பதை கற்றுக் கொடுத்து தொடர்ச்சியாக அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி இருபத்தி ரெண்டு சதவிகிதம் அளவிற்கு கூட வாக்குகளை பெறும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர்களின் ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கின்றது. இருபத்தி ரெண்டு சதவிகிதம் என்பது நிச்சயமாக தமிழ் மண்ணில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதவிகித எண்ணிக்கையாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி தன்னுடைய உழைப்பை இந்த முறை தேர்தலிலும் முழுமையாக போடும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
சிறந்த கட்டமைப்பு, நேர்மையான கொள்கை பிடிப்பு, மேலும் மக்கள் மன்றத்தை அணுகும் எளிய முறை, மேலும் மக்களை அணுகி தங்களுடைய குறைகளை தீர்க்கும் அளவிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமையான செந்தமிழன் சீமான் அவர்கள் எளிய ஒரு தலைமையாக இருந்து வருகின்றார். இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ் மண்ணில் உறுதிபட வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பதினேழு சதவீதம் என்று ரவீந்திரநாத் அவர்கள் கூறியது போன்றும், மேலும் தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர்கள் கூறுகின்ற இருபத்தி ரெண்டு சதவீதம் வரையும் கூட நாம் தமிழர் கட்சி முழுமையாக அடைந்தே தீரும் என்பதுதான் இந்த காணொளியின் மையக்கருவாக இருக்கின்றது. நிச்சயமாக இது நடந்தேற வேண்டும். உண்மையான தமிழனுக்கும் உன் நேர்மையான கொள்கைக்கும் உறுதியான தமிழர் பண்பாட்டிற்கும் கிடைக்கக்கூடிய மாபெரும் வெற்றியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு அமையும். அவர் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் தமிழர்கள் வெற்றி பெற்றதாகவே அனைவராலும் கொண்டாடப்படும். மீண்டும் நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.